Hi hello welcome back to Aakash interiors. நம்ம இப்போது ஃபோர் பிஹெச்கே ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். இது சென்னை ஈஸ்ட் தாம்பரத்தில் மாடம்பாக்கத்தில் இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம். இது ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது வித் மிரர். மேலே வந்து லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். அப்படியே கீழே போனோம்னா லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு மாடுலர் கிச்சன் இருக்குது. இது ஓப்பன் மாடுலர் கிச்சன். இது இதில் வந்து ஹை கிளாசி ஃபினிஷில் தான் பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்லி வந்து B W R plywood with laminated high glossy laminate ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். இது வந்து டிவி யூனிட்டில் த்ரீ லெஜஸ் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். அது போதும் சொல்லியிருக்காங்க கஸ்டமர்ஸு. மேலே போனோம்னா த்ரீ பெட்ரூம்ஸ் இருக்குது. த்ரீ பெட்ரூம்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. இதில் வந்து ஒரு வார்ட்ரோப் கபோர்டு, சென்டரில் வந்து ரெண்டு drawer, inner drawer and shelf, தேவையான ஷெல்ஃபுங்க கொடுத்துருக்கு. கஸ்டமர் என்ன ரெக்குயர்மெண்ட் கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு dressing unit with storage space and mirror. மேலே அபவ் the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸை தான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா five hundred per square feet rate. இது எல்லாமே டூ எம்எம் எட்ஜ் பேண்டிங் ஷட்டர்ஸு. இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்லி ஃபேக்ட்ரி ஃபினிஷில் தான் பண்ணுறோம். நம்ம ஃபேக்ட்ரி ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது, சென்னை ஈஸ்ட் தாம்பரம். ஸோ இதில் வந்து யாருக்காவது ரெக்குயர்மெண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு தேவைப்படுற இந்த நம்பர் வந்து மேலே கொடுத்துருக்கேன். இதில் வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதில் எவ்வளோ ப்ரைஸ் வருது கோட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட முடிவை நீங்கள் சொல்லலாம். அதில் வந்து கேட்லாக்கு எல்லாமே நம்ம என்னென்ன லேமினேட் ஃபினிஷிங் இருக்கோ அதெல்லாம் காட்டுறோம். ம மெரினோ இருக்குது, க்ரீன் லேம் இருக்குது அண்ட் விர்கோ. ஸோ இந்த மாதிரி கேட்லாக்லாம் இருக்குது. நீங்கள் என்ன ஃபினிஷிங் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இது வந்து ஓ ஓப்பன் டெரஸ். மேலே டெரஸ் கிட்டே வரும்போது ஹெட்ரூம் கிட்டே வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த பெட்ரூமு இது வந்து சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் இது. ஸோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடுச்சு. மிரர் ஃபைனலாக வந்து மிரர் ஃபிக்ஸிங் ஒர்க்கு தான் நடக்குது. இதில் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு மேலே போயிட்டு பெட்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு. ஸோ காட் மாதிரி இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டெடி டேபிள் இது சில்ட்ரன்ஸ்க்காக ரெடி பண்ணியிருக்கிறது. இந்த ஒர்க் மட்டும் மேனுவலாக இங்கே தான் பண்ணணும். ப்ளைவுடு வித் லேமினேட்டு எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே இது இங்கே தான் பண்ணியிருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் கபோர்டு, மேலே லாஃப்ட்டு, அப்புறம் வந்து இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இது வித் டோரு. இது வந்து சைடில் வந்து பேசேஜில் வரும்போது மேலே லாஃப்ட்டு ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். அடுத்த பெட்ரூம் இது. அடுத்த பெட்ரூமில் என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டடி டேபிள் தான் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ரெண்டு ட்ராயர்ஸு, கீழே வந்து ரெண்டு டோரு வித் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. அந்த ரூம்லேருந்து வெளியே வந்ததும் ரைட் சைடில் பார்த்தோம்னா ஒரு பூஜா ரூம். இந்த பூஜா ரூமில் மேலே லாஃப்ட்டு ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் மட்டும்தான். அதுக்கு கீழே வந்து ஷெல்ஃப் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து வேறு ஒர்க்கு எதுவுமே பண்ணலை இதில். ஸோ இதுதான் வந்து நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்தோம்னா த்ரீ பெட்ரூம்ஸ் இருக்குது, கீழே ஒரு பெட்ரூமு, மொத்தமாக ஃபோர் பெட்ரூம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஃபேக்ட்ரி ஃபினிஷ்லேயே பண்ணியிருக்கோம். இது வந்து மாடுலர் கிச்சன்லாம் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா eighteen mm plywood with B W R ப்ளைவுட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் இதுக்கு. இன்க்ளூடிங் இது அக்சசரிஸ் வருமானு கேட்டால் அது கிடையாது. அக்சசரிஸ் மட்டும் தனியாக வரும். அதாவது இன்னரில் போடுற பேஸ்கெட்டு இதெல்லாம் வந்து தனியாக வரும். ஸோ இது வந்து பாக்ஸ் வித் டோர் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. இதுதான் வந்து நம்ம ஃபேக்ட்ரி ஃபினிஷில் பண்ணுற ஒர்க்கு. இது வார்ட்ரோப் கபோர்டோடது. மேலே வந்து லாஃப்ட்டுக்கு இதுவும் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்மளோட ஒர்க்கு. இதை தவிர நம்ம மஸ்கிட்டோ நெட்லான் அந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணுறோம். அது வந்து எஸ்எஸ்சில் பண்ணுறோம். Aluminium frame with S S three nought four grade தான் எஸ்எஸ்சில் மஸ்கிட்டோ நெட்லான். அது ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் per square feet rate. Mosquito நெட்லானு, so fall ceiling, T V unit, pooja unit, shoe rack, அந்த மாதிரி all kind of interior wood work எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். இதோட இந்த வீடியோ நம்ம முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.